பிரபல சீரியல் நடிகையான ஆலியாவுக்கு காலில் அடிபட்டிருக்கு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சின்ன திரையில் பிரபலமான ஜோடிகளில் ஒருத்தவங்க தான் Alya Manasa மற்றும் Sanjeev. Alya Manasa சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்தாங்க. இப்போது இனியா அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்களோட ஜாலியாக விளையாடுறதா இருக்கட்டும், சஞ்சீவோட டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்போவுமே ஜாலியான வீடியோ புகைப்படங்கள் தான் பதிவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆலியா வந்து இப்போது சோகமான வீடியோ ஒன்றை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க காலை வந்து காட்டுறாங்க, கண் கலங்குறாங்க, காலில் வந்து கட்டு போட்டிருக்கு. இந்த எலும்பு பிரச்சனையிலேருந்து வெளில வர உங்களோட ப்ரேயர் வந்து கண்டிப்பாக தேவை. என்னோட ரெகுலரான நாட்களை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என்னால் நடக்கக்கூட முடியலை. கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு வந்துகிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் உங்களுடைய ப்ரேயர் தான் காரணம். எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த ஒரு நிமிஷத்தில் என்னுடைய கணவர் வந்து என் மேலே எவ்வளோ அன்பு வச்சுருக்காருன்னு இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்போவுமே லவ் பண்ணுறாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த அளவுக்கு லவ் பண்ணுறாரா அப்படிங்கிறத நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்காக ரொம்ப அழுதாரு. இந்த வலியோடு இருக்கிறத பார்த்து சஞ்சீவ் வந்து ரொம்ப ரொம்ப அழுதுகிட்டே இருந்தார். சஞ்சீவ் எனக்கு கிடைச்சது, நான் இந்த உலகத்தில் ரொம்ப லக்கியாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. Alya Manasa வந்து சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ப்ரே பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு போஸ்ட் போட்டதில் இப்போ நான் மறுபடியும் ஷூட்டுக்கு கிளம்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க.